ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் one two one angel number type பண்ணுங்கள். ஒன் டூ ஒன் ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னென்னா, நம்ம பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கிறது, பயங்கர எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறது, அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து செய்கிற வேலைகள்லாம் பார்த்துட்டு உங்களை சுற்றி இருக்கவங்க இன்னும் சூப்பர் எனர்ஜெட்டிக்காக ஆகிடுவாங்க. உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிங்காக அந்த வேலைகளை செய்வாங்க. ஸோ உங்கள் மைண்ட் வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன வந்து பிளான் பண்ணுறீங்களோ அதை வந்து செஞ்சே தீருவீங்க. எந்த சோம்பேறித்தனமும் உங்களுக்கு வந்து வராது. இது எல்லாம் ஒன் டூ ஒன் ஏஞ்சல் நம்பரோட மெசேஜ். நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து எங்கேயாவது அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு கன்வே ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் எங்கே போகிறீங்களோ போகிற பக்கம் உங்களோட வைபு அந்த இடத்துலையே வைப்பு மாற்றிடும். அந்த அளவுக்கு சூப்பர் எனர்ஜெட்டிக்கான நம்பர் இது. One two one angel number type பண்ணுங்கள்.